வணக்கம் நண்பர்களே, நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் ஒரு குருவியை பற்றி சொல்லியிருந்தோம், கரிச்சான் குருவி அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த கரிச்சான் குருவி. இந்த கரிச்சான் குருவியை பற்றி நம்ம சொல்லணுன்னாக்கா நிறையா சொல்லிகிட்டு இருக்கலாம். இதோட பேரே பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய வட்டார பேச்சு வழக்கில் நிறைய பெயர்கள் உண்டு. கரிச்சான் குருவி, கருவாட்டுவால் குருவி, ஆனைச்சாத்தான் குருவி, இரட்டைவால் குருவி, இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்குது. ஸோ இது வந்து வீடியோ எடுக்கணுங்கிற ஒரு ஐடியாவே எனக்கு இல்லை. கொஞ்ச நேரம் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது பார்த்தேன், ரெண்டு குருவி இருந்தது. இது ஒரு பேராக வந்து ரொம்ப நேரம் சுற்றிக்கிட்டே இருந்தது. நான் கவனிக்கல. அப்புறம் பார்க்கும்போது ஒவ்வொன்றும் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, தண்ணி பாயும் பொழுது இருக்கிற புழு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு இருக்கு. புழு, சின்ன சின்ன பூச்சிகள்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருந்தது. ஸோ ஒரு 1 ஹவர்லேயே அதுங்க வந்து மினிமம் ஒரு 10க்கு மேலே பூச்சிங்களை பிடிச்சது தான் நானே பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நான் ஸ்டாப்பாக ஒரு 6 மணி நேரத்துக்கு அந்த இடத்த விட்டு எட்டையே போகல. எனக்கும் அதுக்கும் ரொம்ப கிட்ட தான், ஒரு 20 ஃபீட்டு தான் இருக்கும் இடைவெளி. அது கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் கிட்ட வரைக்கும் வந்து வந்து புழுக்களை வந்து சாப்பிட்டுட்டு போகுது. இந்த குருவிக்கு வந்து பயங்கிறது நேச்சுரலாகவே கிடையாது. ஸோ அதனால தான் அது வந்து நம்ம மனிதர்களும் கூட பார்க்குறதில்ல. ஆடு மாடு எல்லாத்துட்டையுமே ரொம்ப கிட்டக்க இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு ஆட்டோடைய தலையில் உட்காந்துருந்தது. மேக்ஸிமம் இந்த குருவிலாம் கிராமப்புறத்தில் பார்க்கும்போது மாடுகள் மேலே வந்து சவாரி பண்ணுற மாதிரி இருக்கும். இது அதோடைய இயல்பாகவே இருக்கும். நிறையா பருந்து கூட சண்டை போட்டுட்டு குருவிகள் போயிட்டுருக்கும். நம்ம எட்டேருந்து பார்க்கும்போது காக்கா தான் சண்டை போட்டுட்டு போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது காக்காவாக இருக்காது, இந்த குருவி தான். இதனாலே வந்துட்டு ஒரு சில பறவைகள் வந்து இந்த கரிச்சான் குருவி எங்கே கூடு கட்டியிருக்கோ அதுக்கு பக்கத்தில் போய் கூடு கட்டிக்கும், ஒரு சேஃப்டிக்காக. மற்ற பறவைகள் நம்மள்ட்ட வராது அப்படிங்கிறதுனால போய் கட்டிக்கும். ஸோ இது வந்து டெய்லி இந்த மாதிரி இந்த பறவைகள் வந்து புழுக்களை நிறைய புழு பூச்செல்லாம் சாப்பிடும் பொழுது இயற்கையாகவே வந்து நம்மளுக்கு என்ன ஆகிடுது அப்படின்னாக்கா, புழுக்களுடைய புழு பூச்சிகளுடைய பயிர்களில் தாக்கக்கூடிய தாக்கம் வந்து குறைஞ்சிருது. மண்புழு வந்து உழவர்களின் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி இந்த மாதிரியான பறவைகளும் உழவர்களுக்கான நண்பர்களாக தான் இருக்குது. எங்கள் ஊரில் இந்த குருவியோட பேர் கரிச்சான் குருவின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன நேம் சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.